இந்த அளவுக்கு எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதுனா அந்த அளவுக்கு வலி வந்து வேதனையை அனுபவிச்சதுனாலதான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ச்சிக்கு ஒரு தூண்டுகோலா அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து சில பேர்த்த நியாயப்படுத்தும் தப்பு செஞ்சிருக்கிறாங்களோ அவங்கள நியாயப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரிதன்யா சார்பாக
அங்கதான் இருக்கிறாங்க. சரிங்க.
தலைவரே, இந்த உட்காந்துருங்க. நீங்க தயவு செஞ்சு இந்த உட்காந்துருங்க, இந்த உட்காந்துருங்க, வாங்க.
ஏன் சொல்லக்கூடாதா?
அஞ்சலி டைம் இல்லைங்க.
அஞ்சலியோட செலுத்திட்டு இதோட நிறுத்தக்கூடாதுங்க. அவங்களுக்கு தகுந்த தண்டனை. எதுக்காகனா அந்த குழந்தைக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். என்னங்க, நிச்சயமா கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்குமா?
இதோட நிறுத்தக்கூடாதுங்க இல்லைங்களா? பெத்து வளர்த்தி வாலி பண்ணி படிக்க வச்சு ஒரு அயோக்கியன் கையில கொடுத்து இல்லையா? இன்னைக்கு அஞ்சலி செலுத்தக்கூடாது. எல்லாரும் இதுக்கு ஒரு கை கொடுத்து பெண்களுக்கு இட இட ஒதுக்கீடு கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. அந்த பெண்கள் ஒரு நல்லது கெட்டதுன்னா ஒரு பெண் குழந்தைய தான் முன்னால நிக்க வச்சு ஒரு இனிப்பு கொடுக்குறாங்க. எதுக்கு? ஒரு பெண் குழந்தைய வந்து முன்னால் நிக்கணும். அப்பேற்பட்ட பெண் குழந்தைய நிக்க வச்சு அவன் இத்தனை அந்த குழந்தை கொடுமை பண்ணி இருக்கிற. நான் என் குழந்தைக்கு இன்னைக்கு ஒன்பது மாசம் முடிய போகுது, அதை விட்டு போட்டு நான் வந்திருக்கிறேன். எதுக்காக? அந்த குழந்தைக்காகவும் அவங்க அப்பா அம்மாக்காகவும் வந்திருக்கிறேன். அதனால இதோட நிறுத்தக்கூடாது. இது வந்து இன்னைக்கு ரிதன்யா, போன வாரம் இன்னொரு குழந்தை, அதோட நிறுத்தக்கூடாது. இதுக்கு வந்து தமிழக அரசு முதலமைச்சர் வந்து நிச்சயமா இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுத்தா ஆகணும். அவரும் ஒரு பெண் குழந்தை பத்திருக்கிறார். கனிமொழி அவர்களுக்கு நான் சொல்றேன், நானு நிச்சயமா அவையும் ஒரு பெண்ணு, இந்த பெண் குழந்தைக்கு சரியான நீதி வந்து கிடைக்கணும். இதை நடத்தணும்.
கொஞ்சம் வழி விடுங்க.
இல்லாம நம்மள வந்து அழைச்சாங்க அழைக்கல அப்படிங்கிற ஒரு இது இல்லாமங்க இன்னைக்கு இந்த இடத்துல கூடின எல்லாருக்கும் இந்த நம்ம எல்லா சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்காங்க. ஏன்னா சம்பவம் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இனி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படிங்கறத நம்ம முதல் மனசுல நினைச்சோம். ரிதன்யா உங்க அப்பாவுக்கு வந்து எந்த அளவுக்கு உணர்வு, எந்த அளவுக்கு வலி வேதனை.
இல்ல இல்ல இப்பதான் வந்தேன்.